அனைத்து வாகன சேதங்களுக்கும் அதிகப்படியான இழப்பீடு பெற்றுத் தருகிறது உங்கள் ஆபி கிளைம்.
யாழ்ப்பாணத்திலிருந்து Colombo நோக்கிச் சென்ற வேன் ஒன்று விபத்துக்குள்ளானதில் கர்ப்பிணி பெண் உட்பட 3 பெண்களும் சாரதியும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த 7 பேர் Colombo தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். புத்தளம் நாகவில்லு பகுதியில் இன்று அதிகாலை 2 மணியளவில் இந்த கோர விபத்து ஏற்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்ற வேன் ஒன்றுடன் எதிர்த்திசையில் பயணித்த டிப்பர் வாகனம் ஒன்று நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து பயணித்த குறித்த வேன் நாகவில்லு பகுதியில் உள்ள இரவு ஹோட்டலில் நிறுத்திவிட்டு மீண்டும் கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி செல்ல முற்பட்ட போதே இந்த பாரிய விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் குறித்த வேனில் பயணித்த சாரதி உட்பட 10 பேருடன் வீதியோரத்தில் நின்ற மற்றுமொரு லொரியின் சாரதி ஒருவரும் படுகாயமடைந்த நிலையில் அங்கிருந்தவர்களால் உடனடியாக புத்தளம் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இவ்வாறு அனுமதிக்கப்பட்டவர்களில் வேனில் பயணித்த கர்ப்பிணி தாய் உட்பட 3 பெண்களும் வீதியோரத்தில் நின்ற லொரியின் சாரதியும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர். வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட 7 ஆண்கள் இருவர் மேலதிக சிகிச்சைக்காக Colombo தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். 4 ஆண்களும் சிறுமி ஒருவரும் தொடர்ந்தும் புத்தளம் தள வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக வைத்தியசாலை போலீசார் தெரிவித்தனர்.
அனைத்து செய்திகளையும் பார்க்க Lankasri News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உடனுக்குடன் பார்க்க வேண்டுமா? அப்போ கீழிருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.